சூப்பரான சிக்கன் கிரேவி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? அதாவது நாங்கள் 10 கிலோ சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்காக பிளான் பண்ணோம். அதாவது 10 கிலோவுக்கு மேலே சிக்கன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கோழி கடையில் கோழிக்கறி வாங்கும்போது கோழி ரேட்டுக்கு கேட்டு வாங்குங்க. அப்போ தான் கோழி ரேட்டுக்கு போடும்போது அமௌண்ட் குறையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வெறும் கறியாக கிலோ கணக்கில் வாங்கினா அதோடைய ரேட்டு கூடுதலாக வரும். அதனால் கோழியை வந்து கோழியோட ரேட்டுக்கு கிலோ கணக்கில் போடுங்கன்னு சொல்லி கேளுங்க, உங்களுக்கு அமௌண்ட் குறையும். இந்த சிக்கன் கிரேவி வைக்கிறது நாங்கள் அருமையாக வச்சோம். இதுக்காக நாங்கள் எந்த ஒரு ஸ்பெஷலாக எதுவுமே தயார் பண்ணலை. எல்லாமே கடையில் வாங்கக்கூடிய அந்த சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இது மாதிரி சேர்த்துக்கிட்டு, அதாவது கடையில் கிடைக்கக்கூடிய மசாலா பொடியே தான் வாங்கி நாங்கள் சேர்த்தோம். அதுவுமே கரெக்டான அளவில் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃபுல்லாக கொஞ்சம் வந்து வெங்காயம் ரொம்ப கம்மியாக தெரியும், போதுமா?
வெங்காயம் ஒரு 3 கிலோ அளவுக்கு வெட்டி போட்டுக்கிறோம். வெங்காயம் அதிகமாக போடும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா அவுட்டன் கிடைக்கும். நல்லா குழம்பும் பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும், கிரேவி நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
அள்ளி போட்டுரு அப்படியே படிக்க முடியாது.
அடுத்து பார்த்தோம்னா எப்பவும் போல் இஞ்சி பூண்டு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு போட்டோம். நல்லா சூப்பராக இருந்தது. அதே மாதிரி மல்லி புதினா, கொத்தமல்லி புதினா போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். புதினா போடுறதுனால செரிமானத்தன்மை ஈஸியாக இருக்கும். எப்போவுமே மட்டன் சிக்கன் இது மாதிரி தயார் பண்ணும்போது இஞ்சி, புதினா, மல்லிச்செடி, வெள்ளை பூண்டு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் செரிமானத்தன்மை நல்லா இருக்கும். நல்லா சுத்தமான எண்ணெயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய்க்கெல்லாம் பெருசாக வித்தியாசம் வராது. சாதாரண தரமில்லாத ஆயிலை சேர்த்து ரொம்ப கஷ்டப்படாதீங்க. தரமான எண்ணெயை சேர்த்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். சாப்பிட்றது பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது.
சிக்கன் நல்லா புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால சிக்கன் நல்லா யார் வேணாலும் சாப்பிட்லாம். அளவாக சாப்பிட்டு நல்லா சேர்மானங்கள் கரெக்டாக சேர்த்தோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஒரு 10 கிலோ சிக்கன் அள்ளி போடுறோம். அள்ளி போட்டு நல்லா தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. நல்லா ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்தவுடனே தண்ணியை ஊற்றி வேக வச்சிட்டோம்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய், முந்திரி குருணை இல்லை கடலப்பருப்பு இது மாதிரி ஏதாவது அரைச்சி அதில் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா குழம்பு நல்லா ஒரு கட்டியான தன்மை கிடைக்கும். நல்லா ஒரு கிரேவி மாதிரி அருமையாக வரும். தொடர்ந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி வைக்கிறோம், என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறங்கிறத பாருங்கள். உங்களுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அதை எடுத்து கடுகாலா தீஞ்சட்டி கரட்டா வெளியில அந்த மெல்லத்து மெல்லத்து அடுப்பு ஓடிக்கிட்டா மெல்லத்துல ஓடு.
உங்களுக்கு தேவையான வீடியோக்களை அடுத்து மேக் பண்ணி போடுறோம். அடுத்து பிரியாணி தயார் பண்ண வீடியோ இருக்குது. அடுத்தும் நான் அதையும் அப்லோடு பண்ணுறேன்.
கடுகாலா உண்டு.
எல்லா வீடியோக்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஒரு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த வெளியே குழாயெல்லாம் எடுத்து கீழே மண்ணுங்காண்டி சுடு தனி கடுகாலா.
அப்போ தான் நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியும்.
பீஸ் பொறுத்து தான் இருக்கு. பழங்குறத பார்த்து பழங்கணும். என்ன இது ஊற்றிட்டீங்களா?
ஒரு லிட்டர் ஊற்றுனேன், கொஞ்சம் ஊற்றிடவா?
ஊற்றிடுங்க, எடுத்து ஊற்றிடுங்க.
இது அந்த அடுப்பு ஓட்ட வழியாக போட்டு.
வேற போய்
ஏ, தண்ணி உண்டா?
வாழை தண்ணி விட்டுடா.
வாலி அந்த இருக்கு. வாலி தண்ணி விட்டுருவோம்.
வாழை தண்ணி விடப்பா.
ஆ,
கூட்டமா இருக்கா?
நிறைய ஆர்டர் நிறைய வெட்டிக்கிட்டே இருக்காங்க.
கடைங்களுக்கு அதுக்கு ஆர்டர் இல்லை. நல்லா கரெக்டாக 4 மணி நேரம் ஒரு 10 பேர் முடிச்சு.
போடா, கொண்டாடா, மொதல் கொண்டாடா.
வேலை அந்த மாமா வீட்டில்
ஆ ஆ
நல்லா
நல்லா ஆர்டர் வேறு போடுறாங்க.
ஏய் கொண்டாடா, தேங்காய் தண்ணி எடுடா.
ஆ, ஆஃப் பண்ணிக்க அப்புறம். ஏ, இது என்ன கிரில் கோழியாடா? கிரிலுக்கு வெட்டின கோழியா? என்ன செய்ய போற?
நான் அப்படியே உள்ளே போட்டு சமைக்கிறேன்.
இதில் போட போறியா? கிரில் வைக்கலையா? சரி போடு. வெந்துருமா?
ஆ, வந்துடும் வந்துடும்.
போடு போடு போடு. ஆ, நல்லா உள்ள அமுக்கி விடு.
ஏய் கரண்டி வச்சு அவனுக்கு கை அகப்ப எடுத்துக்கலண்ணா.
ஆ, நல்லா வேகட்டும். ஒரு கிண்டு கிண்டி விடு பாப்போம்.
ஏன்னா தண்ணி ஒரு 2.5 குடம் 2.5 குடம் 3 குடம் தண்ணி.
ரைட், ஓகே.